ஐயா நல்லா பாட்டை கேட்டுக்கிட்டு சம்முன்னு இருங்க.
இதுதான் நமக்கு தேவை.
ஆமா ஆமா, இதுதான் வேணும். பாருங்க பாட்டு, நம்ம MGR பாட்டு பாடுவோமா ரெண்டு பேரும் சேர்ந்து?
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்கா கொடுத்தான்.
காப்பி ரைட் வந்துடும். யூடியூப்ல போடுறோமா, என்ன பண்ணுவாங்க சினிமாக்காரங்க, இது இந்த பாட்டு இதுல கேட்டுச்சுன்னு வச்சுங்க, சத்தம் காப்பி ரைட் அடிச்சு போடுவாங்க. அதனால நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம பாடுவோமா ரெண்டு பேரும் சேர்ந்து? பாடுவோம். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான். பாருங்க தாத்தா, நீங்க MGR ரசிகர் இல்லையா? அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். என்ன தம்பி வரியா, பாடுறியா கூட சேர்ந்து, தாத்தா கூட சேர்ந்து? தாத்தாக்கு ஏதாவது வாங்கி கொடுத்தியா? இது மாதிரி தாத்தாமார்கள் நிறைய இருக்காங்களே. ஜூஸ் வாங்கி கொடுத்துருக்கியா? ஸ்கூல் படிக்கும் போதே வாங்கி கொடுக்கணும் சரியா? ஜூஸு, சாப்பாடு. மண் குடிசை ஏழை என்றால் என்ன பாட்டு வரும்? மண் குடிசை வாசல் என்றால் தென்றல் வர மறுத்திடுமா? MGR பாட்டு தானே அது? மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா? உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒருபோதும் இறைவன் கொடுத்ததில்லை. சரி தாத்தா, வரவா?